மரணங்கிறது மனுஷனுக்கு கிடைக்கிற வரங்க. துன்பத்திலிருந்தும் தொல்லையிலிருந்தும் நிம்மதி கொடுக்கறது வேற எதுங்க? நிம்மதியை கொடுக்கக்கூடாது அந்த மரணம் ஒன்று தானே. மாவீரர் அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு வரணும்னு சொல்லி நினைக்கிறாருங்க. இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னே இந்தியாவை பற்றி விவரங்கள்லாம் கேட்குறாரு. இங்குள்ள ஞானிக, இங்குள்ள ஞானங்க, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள இந்தியாவில் உள்ள பல அதிசயங்களும் எல்லாம் கேள்விப்பட்டு தான் அவருக்கு வந்து இந்தியாவுக்கு வரணுங்கிற ஒரு ஆசையே வருதுங்க. இந்தியாவுக்கு வர்றார். இந்தியாவுக்கு வந்தப்ப இந்தியாவுக்கு வரும்போது வந்து அங்கே வரும்போதே வந்து அவர் கேள்விப்படுறாருங்க, இந்தியாவில் வந்து ஒரு குகை இருக்கு. அந்த குகையில வந்து தண்ணி சொனை, ஒரு சொனையில வந்து தண்ணி வரும். அந்த தண்ணியை குடிச்சா சாவே கிடையாது அப்படிங்கிறத அவர் வந்து கேள்விப்படுறாருங்க. இந்தியாவுக்கு வந்து எல்லாம் அவர் சுத்திட்டு போகும்போது படைகளோட வந்து படைகளை வந்து பின்னாடி வந்து நிற்க வச்சு போட்டு அந்த குகையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிக்கிறார். அந்த க குகையை ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிட்டு சரி அந்த குகைக்கு போய் அந்த சாகாத வர வர்ற அந்த சொன்ன தண்ணியை குடிக்கணும்ல, படை வீரர்களை கூட்டு போகல, அவங்கெல்லாம் வந்து பின்னாடி வந்து நிற்க வச்சாரு. நிற்க வச்சு போட்டு இவர் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குகையை போய் கண்டுபிடிக்கிறாருங்க. அது வந்து ஒரு நீண்ட குகை. அதில் வந்து இவர் கேள்விப்பட்ட மாதிரியே ஒரு சுனை ஒன்று இருக்கு. அந்த சுனையில் உள்ள தண்ணியை வந்து குடிக்கலாம்னு ரெண்டு கையை வச்சு அப்படியே தண்ணியை அள்ளி குடிக்க போகும்போது மேலே இருந்து ஒரு சவுண்டு வருது, இருங்க அப்படின்னு. மேலே பார்க்குறாரு, மேலே வந்து ஒரு காக்கா. அந்த காக்கா வந்து என்ன தண்ணி குடிக்க தான் வந்தீங்களா அப்படின்னு அலெக்சாண்டரை கேட்குது. ஆமாம். சாகா வரப்படுறதுக்கா? ஆமாம். உனக்கு உனக்கு என்ன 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 விஷயம், எதுக்காக இங்கே உட்காந்துருக்க அப்படிங்கும்போது அந்த காகம் சொல்லுது, நானும் பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த தண்ணியை பற்றி கேள்விப்பட்டு வந்து இந்த தண்ணியை வந்து நான் குடித்தேன். இப்போ நான் குடிச்ச பல வருஷங்களாச்சு, எனக்கு சாவு வரல. ஆனால் என் கூட இருந்த உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே வந்து செத்துட்டாங்க. நான் மட்டும் இந்த தண்ணியை குடிச்சனால உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சரி, உயிர் வாழ்ந்து என்ன பண்ண, எவ்வளோ நாளைக்கு வாழ்றது? சொந்தங்களும் போயிடுச்சு, உறவினர்களும் போயிட்டாங்க. என்னென்ன ஆசைகளை அனுபவிக்கணும் எல்லா ஆசைகளும் அனுபவிச்சுட்டேன். இனிமேல் இடத்த போய் அனுபவிக்கிறது? ஆசையா அந்த அற்புதமான தண்ணியை குடிக்க வந்த அலெக்சாண்டர் அப்பதாங்க வந்து யோசனை பண்றாரு. காக்கா சொல்றதே உண்மை இருக்கு, நியாயம் இருக்கு. நம்ம எவ்வளவு நாளைக்கு இருப்போம்? நம்ம இருப்போம், நம்ம கூட இருந்த உறவுகள்லாம் இருக்குமா?
இருக்காது. அப்போ அப்படி வாழ்ந்தவங்க என்னத்தை கண்ண போகிறோம்? என்னென்ன அனுபவிக்கணுமோ எல்லாத்தையும் இப்போ அனுபவிக்கிறோம். அப்புறம் இன்னும் என்னத்தை இப்போ அனுபவிக்கிறது? இந்த காக்கா சொல்றதுலேயே ஒரு நியாயம் இருக்கு. ஆண்டவன் வந்து இந்த மரணத்தை வந்து படைச்சிருக்காண்டா தேவையானதை கரெக்டான டைமில் தான் படைச்சிருக்கான். அதையும் வந்து நம்ம அனுபவிக்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி அப்போதான் அலெக்சாண்டருக்கே தோணுதுங்க. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எங்கே தெரியுமா கிடைக்கும்? கல்லறையில தான் கிடைக்கும். இந்த மரணங்கிறது கடவுள் படைச்ச ஒரு முக்கியமானது, ஆனந்தமானது, நிம்மதியானதுங்க. அதை வந்து வேணான்னு சொல்றது தப்பு. இப்போ வந்துங்க நம்ம அடுத்த கதையை பார்ப்போம். இது வந்து ஒரு வழக்கறிஞருங்க. அந்த வழக்கறிஞர் வந்து தன்னுடைய கிணறை மட்டும் விற்கிறதுக்கு பிரியப்படுறாரு. அதை வந்துங்க ஒரு ரிட்டையர்டான வாத்தியார் வாங்குறாரு. சரியா முடிச்சு அவங்களுக்கும் ஒப்பந்தமெல்லாம் முடிஞ்சு கிணறை வந்து அந்த வாத்தியாருக்கு விற்றுட்டாருங்க. ரிட்டையர்ட் ஆனவர் வீட்டில் இருக்கிறவர் இந்த கிணத்தை மட்டும் வாங்கிட்டார். சரி, மறுநாள் வந்து இந்த வக்கீல் வந்து அந்த அவர் வயசான ஒரு வாத்தியார் இருக்கார்ல, அவரை வந்து ஏதாவது கலாட்டா பண்ணுங்கிறதுக்காகவே வர்றாருங்க. வந்து கூப்பிடுறாரு. இவரும் வீட்டிலேருந்து வெளியே வர்றாரு. வந்து என்னங்க இந்த மாதிரி உங்களே தாங்க பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் கிணத்தை வந்து விற்றுட்டேன், கிணத்தை விற்றுட்டேன், நான் வந்து கிணத்தை மட்டும்தான் விற்றுருக்கேன். நீங்கள் வந்து தண்ணியை வந்து அதில் எப்படி நீங்கள் வந்து சேமித்து வைக்கலாம்? அப்படி நீங்கள் வந்து அதில் தண்ணியை சேமித்து வைக்கணும்னா அதுக்கு வந்து தனியான காசு கொடுக்கணுமே. அப்படிங்கும்போது இவர் ரிட்டையர்டான வாத்தியார் இருந்தீங்க, சரி வேணுன்றே தான் வந்திருக்காப்புல அப்படின்னு. சரி நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், அதாவது நம்ம ஒப்பந்தப்படி கிணறை வந்து எனக்கு வித்துட்டீங்க அல்லவா, அப்போ அந்த கிணத்துல வந்து நீங்கள் தண்ணி வச்சிருக்கிறது தப்புல. அப்படி நீங்கள் அந்த கிணத்துல தண்ணி வைக்கணும், நீங்கள் வந்து எனக்கு அதுக்கு ஏதாவது காசு கொடுக்கணுமே அப்படின்னு மடக்கிறாருங்க. மடக்கும் போதுதான் இவர் வக்கீலுக்கே வந்து புரியுது, ஆஹா நம்மளை விட விவரமானவர், எனக்கு இருந்தாலும் வாத்தியார்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். சரி சரி நான் சும்மா அந்த தமாஸ்க்காக தான் கேட்டேன், சரிங்க இருக்கட்டும். அதாவது நீங்கள் வந்து வக்கீல், நான் வந்து பழைய வாத்தியார், நான் வந்து பல மாணவர்களை உருவாக்கியிருக்கேன். அந்த மாணவர்கள் பல பேர் வந்து வக்கீல் ஆகியிருக்காங்க. நீங்கள் வக்கீல், நான் வந்து பல வக்கீல்களை படிக்க வச்சு உருவாக்கியிருக்கேன். என்கிட்டயே வந்து உங்களுடைய உங்கள் வேலையை வந்து காமிக்கிறீங்களே, சரி பரவாயில்ல கேட்டது கேட்டீங்க அப்படின்னு சரி வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க, வந்து உட்காந்து ஒரு டீயை சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாருங்க. அந்த வாத்தியார் சொன்ன, நான் வந்து உன்னை போன்ற பல குழந்தைகளை கற்றுக் கொடுத்து அவர்களை வழக்கறிஞர்களாக ஆக்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல, அந்த வார்த்தை வந்து ஒரு வக்கீலுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி தச்சிருச்சுங்க, தலகுனிவை ஏற்படுத்திருச்சு. அதனால தான் பெரியவங்கள்ட்ட வந்து எப்படி பேசணும், அவங்கள்ட்ட விளையாடணுமாங்கிறது வந்து யோசனை பண்ணி தான் செய்யணுங்க. இல்லை இந்த மாதிரி தலைகுனிவு தான் ஏற்படும். ஒரு இடத்துலங்க ஒரு நாய் ஒன்று காட்டில் வந்து அப்படியே உலாவிக்கிட்டு போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது வந்து ஏத்தாப்புல வந்து ஒரு சிங்கம் ஒன்று வருது. அந்த சிங்கத்தை வந்து இந்த நாய் வந்து பார்த்துருது. பார்த்துமே இதுக்கு வந்து பயமாயிடுது. ஆஹா சிங்கம் வருது, அதோட அந்த சிங்கம் வந்து பசியோட வர்ற மாதிரி தெரியுது. இதுகிட்ட வந்து நம்ம மாட்டினோம் காலி, ஆனால் ஓடனாலும் துரத்தி பிடிச்சிடும். அதோட வேகத்துக்கெல்லாம் நம்மளால ஓட முடியாது. என்னடா பண்ணணும்னு சொல்லி பார்த்து பக்கத்தில் வந்து ஒரு எலும்பு கூடு கிடக்குதுங்க. போய் அந்த எலும்புல வந்து ஒரு எலும்பு எடுத்து திங்கிற மாதிரி பாவலா பண்ணிட்டு சிங்கத்துக்கு காது விழுகிற மாதிரி, அந்த சிங்கத்துக்கு காது விழுகிற மாதிரி இந்த நாய் வந்து எலும்பு எடுத்து கடிச்சுக்கிட்டு, ச்சே சிங்கம் மாதிரி எவ்வளோ டேஸ்டா இருக்கு திங்கிறதுக்கு, பிரமாதமா இருக்கு, நல்ல பசியாகவும் இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சிங்கத்துக்கு காதுல விழுகிற மாதிரி இது வந்து பேசுதுங்க. சிங்கத்துக்கு அது காதுல விழுந்துடுச்சு. அடடா இந்த நாய் பயங்கரமான நாய் போல தெரியுதே, ஒரு சிங்கத்தையே அடிச்சு திங்குதே அப்படின்னு சொல்லி அதுக்கு லேசாக பயம் வந்துடுது. பயம் வந்து பின்வாங்குது. வேணாம் வேணாம் நம்ம வந்து மாட்டினா, ஏன்னா அது ஏற்கனவே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு சிங்கத்தோட கறி வந்து அருமையா இருக்குது அப்படின்னு, நம்ம மாட்டினோம் நம்மளையும் போட்டு தள்ளிடும் விட்டு பின்வாங்குது. இந்த வேடிக்கையெல்லாம் வந்து பக்கத்துல இருக்கிற மரத்து மேல இருந்து ஒரு குரங்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. குரங்கு என்னடா நாய் வந்து தப்பிச்சிருச்சே, நாய் வந்து மாட்டிக்கும்னு நினைச்சோம், இடி இடி நம்ம போய் சிங்கத்திட்ட போய் நாயை பத்தி போட்டு கொடுப்போம். இந்த குரங்குங்க அதான் குரங்கு புத்திங்கிறது. போய் சிங்கத்திட்ட போய் இந்த நாயை பத்தி போட்டு கொடுத்தா சிங்கம் வந்து நம்மள்கிட்ட வந்து நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிடும், ரொம்ப நட்பாயிரும், அன்பாயிரும். ஒரு காலத்துல வந்து சிங்கம் வந்து நம்மளுக்கு உதவும். அதனால சிங்கத்திட்ட போய் இந்த நாயை பத்தி போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வேகமாக இறங்கி நேராக சிங்கத்துல வருது. சிங்கத்திட்ட வந்து என்ன பின் வாங்குறீங்க, போய் நாயை போய் அடிக்கலையா அப்படின்னு. இல்லை இல்லை அது வந்து சிங்கத்தையே அடிச்சு திங்குது. ஐயே ஐயே அது சிங்கத்துல அடிச்சுலாம் திங்கலாம், கடை கிடந்து எலும்பு கூடு அதை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து அது போய் சிங்கத்தை போய் அடிக்குமா, உங்களை வந்து ஏமாத்துது. அப்படியா? ஆமாம்மா நிச்சயமா நான் சொல்றேன், நாய் வந்து உங்களுக்கு வந்து பயந்துக்கிட்டு தான் இந்த வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அது வந்து சிங்கத்தில் அடிக்கவும் அடிக்காது, அடிக்கவும் முடியாது. அதனால நீங்களாம் வந்து நெசு நினைச்சிட்டீங்களா? அது உங்க காதை விழுகட்டும்னு சும்மா சொன்னது அந்த மாதிரி. அப்படியா, சரி வா, நீ வா, கூட வா, போய் அப்போ போய் அந்த நாய் அடிச்சு சாப்பிட்ருவோம் அப்படிங்க, என் மேலே ஏறிக்க அப்படின்னு சிங்கம். குரங்கு வந்து சிங்கத்துக்கு மேலே ஏறிக்குது. வேகமாக சிங்கம் வந்து அந்த நாயை போய் பிடிக்கிறதுக்கு போகுதுங்க. அதை வந்து அந்த நாய் பார்த்துருது. பாருடா, இந்த குரங்கு வந்து நம்மளை பற்றி ஏதோ போட்டு கொடுத்துருச்சு போல சிங்கத்திட்ட. அதான் சிங்கம் வந்து மறுபடியும் மேலே அடிக்க வருது. இந்த குரங்கு பயங்கரமான குரங்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, உடனே அந்த மீதம் இருக்கிற எலும்பு, அந்த எலும்புல ஒரு எலும்பு எடுத்துக்கிட்டு, என்ன இந்த குரங்கை பிடிச்ச அமிச்சமே இன்னொரு சிங்கத்தை பிடிச்சிட்டு வா, எனக்கு பசியா இருக்குண்டு, எங்க ஒன்றும் காணா. இந்த குரங்குங்களே அப்படிதான், நம்ம ஒன்று சொன்னால் அது ஒரு வேலை செய்யும். அந்த குரங்கிட்ட வந்து தெளிவாக தான் சொன்னேன், இந்த சிங்கத்தோட கறி வந்து நல்லா இருக்கு, ஆனால் பசி எனக்கு தீரலை, இன்னும் ஒரு சிங்கம் கிடைச்சா ஏதாவது ஒன்று ஏமாத்தி கூட்டுவான்னு சொன்னேன், ஒன்றும் காணாமங்க. அது வந்து சிங்கத்தோட காதில் விழுந்துருச்சு. சிங்கத்துக்கு நெசமாகவே பயம் வந்துருச்சு. அட்டாட்டா, இந்த குரங்கு தான் வந்து ஏதோ பொய் சொல்லியிருக்கு நம்மளைய. இப்போ குரங்கு வந்து ஏமாத்தி நம்மளை வந்து அந்த நாய்க்கு தான் கூட்டு போகுதுன்னு சொல்லி பயந்து உடனே குரங்கு பிடிச்சி ஒரு உத உதச்சி தள்ளி விட்டு இது வந்து விட்டா போதும் தப்பிச்சு ஓடிடுச்சுங்க இந்த சிங்கம். குரங்கை பிடிச்சி தள்ளி விட்டு போட்டு இந்த சிங்கம் வந்து நாய்க்கு பயந்து ஓடி போயிடுச்சுங்க. பாருங்க, நாய் வந்து எவ்வளோ கடுமையான பிரச்சனை வந்தப்போ புத்திசாலித்தனமாக தப்பிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் இங்கே இருக்கணும். நம்ம வந்து கடுமையாக உழைக்கிறதை விட திறமையாக உழைக்க கற்றுக்கணுங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் இந்த மாதிரி குரங்குங்க, இந்த மாதிரி போட்டு கொடுக்குற குரங்குங்க நிறைய இருக்கும். அதெல்லாம் பார்த்து உஷாராக நடந்துக்கிட்டால் தான் நம்ம வந்து சமாளித்து நல்ல விதமாக நடந்துக்க முடியுங்க. சரிங்க, இப்போ வந்து நம்ம அடுத்த கதையை பார்க்கலாம். ஆ ஒரு ஊருக்கு ஒரு டாக்டர் வந்து புதுசாக வந்தாருங்க. வந்த டாக்டர் வந்து சரி எது கஸ்டமர்லாம் சரியாக வரல, சரி வர்றதுக்கு வந்து நம்ம ஏதாவது யோசனை பண்ணுவோம்னு சொல்லி போட்டு ஒரு விளம்பரம் ஒன்று கொடுக்குறாரு. எப்படின்னா, என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்களுக்கு ஃபீஸ் வந்து ஐநூறுரூவா, அந்த அவங்க வர்ற அந்த நோய் சரியாகலைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கூட ஐநூறுரூவா சேர்த்து ஆயிரம் ரூபாயா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணுறாருங்க. இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு ஒருத்தர், இவர் வந்து கொஞ்சம் நக்கல் பெருவழிங்க, பயங்கரமான பெருவழி, என்ன இப்படி விளம்பரம் கொடுத்துருக்காரு, சரி நம்ம போய் தான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருங்க. போன டாக்டர் கூப்பிட்டு வாங்க, உங்களுக்கு என்னங்க செய்து என்ன பார்க்கணும் அப்படிங்கும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு நாக்கில் வந்து ருசியே தெரிய மாட்டேங்குதுங்க. அப்படியா சரி சொல்லி கூப்பிட்டு படுக்க வச்சு எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறாருங்க. என்ன இது மாதிரி டாக்டரை பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டையும் பார்க்க பார்த்து போட்டு வாங்க உட்காருங்க வாங்கன்னு நர்ஸை கூப்பிட்டு, நர்ஸு அந்த செல்ஃபில் வந்து பதினொன்றாம் நம்பர் பாட்டில் கொண்டு வாங்க, கொண்டு வந்து அதில் வந்து மருந்து இருக்கும், அந்த மருந்தை இவருடைய நாக்கில் ஒரு ரெண்டு சொட்டு விடுங்க அப்படிங்கிறப்ப உடனே அந்த நர்ஸு வந்து அந்த ஒரு பாட்டிலை கொண்டு வந்து திறந்து அவரை நாக்கை நீட்ட சொல்லி ஒரு ரெண்டு சொட்டு மருந்தை விடுறாப்பிள்ளைங்க. விட்டதுமே இவர், ஏங்க என்னங்க பெட்ரோல் மாதிரி வாடை அடிக்குது? ஆ அதுதாங்க நான் செக் பண்ணல, நான் செக் பண்ணி எல்லாம் சரி பண்ணிட்டேன், இப்போ உங்களுக்கு வந்து ருசி தெரியுது, இப்போ பெட்ரோல் விட்டு கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல, உங்களுக்கு சரியாயிடுச்சு, நீங்கள் வந்து ஐநூறுரூவா பீஸ் நர்ஸ்ட்டு கொடுத்துட்டு போங்க. இவருக்கு என்னமோ மாதிரி ஆகிடுது. சரி சரி நம்ம பார்ப்போம் அப்படி யோசனை பண்ணிட்டு போகிறார். நம்ம இவர்கிட்ட வந்து ஏமாற்றி ஆயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தோம், நம்மள்ட்ட ஐநூறுரூவாய் பிடுங்கிட்டாரே டாக்டரு. சரி விட்டு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் வர்றாருங்க. வந்து ஆ வாங்க வாங்க, இப்போ போன வாரம் வந்து இருந்தீங்களா? ஆமாங்க. இப்போ என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லைங்க, எனக்கு வந்துங்க ஞாபக சக்தியே இருக்க மாட்டேங்குது, எதாக இருந்தாலும் எல்லாம் மறந்து போயிடுது, அதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்து பார்க்கலான்னு வந்தேங்க. ஆ பார்த்தலாம் வாங்கன்னு சொல்லி படுக்க வச்சு எல்லா செக்கப்பும் பண்ணுறாருங்க. மாமூலாக என்னென்ன செக்கப் பண்ணுமோ எல்லா செக்கப்பும் பண்ணுறாரு. பண்ணிட்டு சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி நர்ஸை கூப்பிட்டு, நர்ஸு அந்த செல்ஃபில் இருக்கிற அந்த பதினொன்றாம் நம்பர் பாட்டில் இருக்கும்ல மருந்து, அந்த மருந்தை கூப்பிட்டு வாங்க அப்படிங்கிறது. ஒன்று இவர் பதிவு, ஏங்க ஏங்க அது வந்து பெட்ரோல் இல்லைங்க. ஆ பத்தியா, இப்போ வந்து நான் உங்களுக்கு சரி பண்ணிட்டேன். போன வாரம் உங்களுக்கு வந்து அந்த பதினொன்றாம் நம்பர் பாட்டிலு இந்த வாரம் கரெக்டாக நினப்பு நினப்பு வந்துருச்சு பாருங்க. போன வாரத்து மேட்ரை இந்த வாரம் கரெக்டாக நினப்பு இருக்கு, அந்த பதினொன்று நம்பர் பாட்டிலே பெட்ரோல் உண்டு. அப்போ உங்களுக்கு ஞாபக சக்தி வந்துடுச்சு, சரியாயிருச்சு, நீங்கள் ஐநூறுரூவா பீஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறார். இவருக்கு என்னமோ மாதிரி ஆயிடுது. அட்டாட்டா இந்த வாரம் ஏமாத்திட்டு சொல்லிட்டு போகிறாருங்க. போயிட்டு பயங்கரமாக யோசனை பண்ணி அப்படி இப்படின்னு ஒரு வாரம் ஆயிடுது. அப்புறம் அதுக்கு அடுத்த வாரமும் ஒரு டாக்டர்கிட்ட வர்றாரு. ஆ வாங்க, அப்புறம் என்னங்க உங்களுக்கு இந்த வாரம் என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது இவர் வந்து சொல்கிறாருங்க, இந்த மாதிரி வந்துங்க எனக்கு கண் பார்வை வந்து கோளாறாக இருக்க மாதிரி இருக்குது, சரியாக தெரியாத மாதிரி தெரியுதுங்க, கண் பார்வை வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி மாமூலாக என்னென்ன செக்கப் பண்ணணுமோ எல்லா செக்கப்பும் அவருக்கு பண்ணுறாருங்க. பண்ணிட்டு, இல்லைங்க இது வந்து ஒன்றும் சரியாகிற மாதிரி தெரியல, என்னால் வந்து சரி பண்ண முடியல, நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்றேன், நீங்கள் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி நர்ஸை கூப்பிட்டு இவருக்கு சாருக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருங்க அப்படிங்கிறப்ப சரி நான் சர்ஸ் நர்ஸு வந்து வெறும் நூறுரூவாயை கொண்டு வந்து கொடுக்குறாப்புல.
இவர் வாங்கிக்கிறார். வாங்கிட்டு பார்த்துட்டு, ஏன் டாக்டர் என்ன ஏமாத்துறீங்களா? என்னங்க என்ன விஷயம்? இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாயில் கொடுக்குறேன்னீங்க, இந்த நீங்கள் கொடுத்துருக்கிறது வந்து வெறும் நூறுரூவாயா இருக்குது. பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு கண் பார்வையும் சரியாயிடுச்சு, அதனால தான் வந்து இது நூறுரூவான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. அதனால் நீங்கள் வந்து ஐநூறுரூவா நஷ்டம் கொடுத்துட்டு நடைய கட்டுங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இந்த மாதிரி டாக்டர் ஏமாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி நொந்து கிளம்புறாருங்க. கதைகள்லாம் பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா? சரிங்க, தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம சேனல் வரும், தொடர்ந்து பாருங்கள். ஆ இது வந்து இதெல்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறது நீங்கள் கமாண்டில் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி கமாண்ட்லையும் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆ?